வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் rajaboopathy, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் Radian IAS Academy. Group 2 group 2A அதோடைய cut off நம்ம பார்க்கலாம். TNPSC டென்டேட்டிவ் கீஸ் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா சில ஆன்சர்ஸ் வந்து தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பிரன்ஸ் எல்லாமே அனுப்புவாங்க. யாராவது ஒருத்தர் அனுப்பிச்சாலே போதும், அந்த அவங்க ஏதாவது மாற்றம் பண்ணாங்கன்னா அது எல்லாருக்குமே அந்த மாற்றம் வந்து சேரும். ஸோ ஒவ்வொருத்தங்களும் இண்டிவிஜுவல் அனுப்பணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் TNPSC ஃபைனல் கீஸை வச்சு தான் மற்றவங்களுக்குலாம் எல்லாருமே எவால்வேட் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து யூஸ்வலாக நீங்கள் போன நடந்து முடிஞ்ச GROUP-1 அந்த இதுக்கெல்லாம் சில ஃபைனல் கீஸ் வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்கள் GROUP-4க்கெல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த டிஸ்பியூட்டட் கேள்விகள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மதிப்பெண்கள் கொடுத்துருப்பாங்க. கேள்விகள் அப்புறம் வந்து உங்கள்கிட்ட இருந்த அந்த கூகுள் ஃபார்மில் கிடைச்ச அந்த தரவுகள், இது எல்லாத்தையும் வந்து பகுப்பாய்வு செஞ்சு தான் நான் அந்த கட் ஆஃப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன் உங்கள்கிட்ட. ஸோ அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 PM வந்து குரூப் 2Aக்குரிய மெயின்ஸ் ஒரு ஜென்ரல் இன்ட்ரோ, அதுக்கப்புறம் ஒரு டாபிக்ங்கிறது ஒரு முக்கியமான டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பெர்முடேஷன் அண்ட் காம்பினேஷன் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். ஸோ அதனுடைய வகுப்புகள் இன்னைக்கு இருக்கும். அந்த வகுப்பை நீங்கள் இலவசமாக அட்டன் பண்ணலாம். லைவ்ல 9840398093 அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு இந்த மாதிரி கோர்சஸ் சம்மந்தப்பட்டது வேணும்னாலும் உங்களுக்கு இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. ஸோ ரேடியன் பார்த்தீங்கன்னா it's quality result orient coaching at an affordable cost. நாங்களே ஆல்ரெடி வந்து ரொம்ப டிஸ்கவுண்டட் ஃபீ இதையும் தவிர உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் ஒரு ஏழை தேர்வர்கள் அப்படின்னாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் கிளாஸஸ் அட்டன் பண்ணலாம். ஸோ நீங்கள் இந்த நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. 9840398093 அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிவிட்டு குரூப் 2A mains அல்லது குரூப் 2 மெயின்ஸ் அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. இன்றைக்கி 6 மணிக்கு வந்து லைவ் கிளாஸஸ் இருக்குது, அதோட லிங்க் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து கீஸ் வந்து நிறைய பேர் சேலஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதில் சில கீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிலது வந்து TNPSC தவறு, பட் மெஜாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தடவை வந்து TNPSC கரெக்டாக தான் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று ரெண்டு கேள்விகளை பார்க்கலாம். முஸ்லீம் லீக் நமக்கு தெரியும் வந்து 1906 வந்து டாக்கால வந்து நிறுவனாங்க. அது எதற்காக? வங்கப்பிரிவினையை ஆதரித்து ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் தான் ஆகா கான். பட் யார் ரியல் ஃபவுண்டர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குவாசா சலிமுல்லா கான் தான் அவரோட ஃபவுண்டர். ஸோ அந்த கேள்வி வந்து சரியானது. அது மாதிரி நான் ஒவ்வொரு கேள்விகளையும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது பொது அறிவிலிருந்து மட்டுமே கிட்டத்தட்ட 40 கேள்விகள் வந்து நம்மளுடைய நான் வந்து ஆடியோ நோட்ஸ் அனுப்புவேன், VOICE NOTES அப்படிங்கிறது சரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஸோ அதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 கேள்விகளுக்குரிய ஆன்சர் வந்து அந்த ஆடியோ நோட்ஸில் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது எல்லாமே நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கான டெலிகிராம் சேனலில் இருக்குது, நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். இந்த முஸ்லீம் லீக் கேள்வியாக இருக்கட்டும். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரேக்கர் ஆஃப் ஃபோர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கோட்டைகளை அழித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சிந்து சமவெளி நாகரிகம், அது வந்து சிந்து சமவெளி நாகரிகம் தான் தொடர்புடையது. என்ன சார் அது நீங்கள் கேட்கலாம், என்ன ஆரியன் வந்து சிலபஸ்லேயே இல்லையே அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா நமக்கு தெரியும் சிந்து சமவெளி நாகரிகம் அழிய காரணமாக இருந்தவர்களில் ஆரியர்களும் பேசப்படுகிறார்கள். ஸோ அந்த ஆரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாடோடிகள், அதனால அவங்கள புரந்தரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய முக்கியமான கடவுள் யார்? இந்திரன். சிந்து சமவெளி நாகரிகத்தை வந்து அந்த அவங்க வந்து மாட மாளிகையோட வாழ்ந்தாங்கல்ல, நகர நாகரிகம்ல. ஸோ அதெல்லாம் அழித்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க, புரந்தரர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திரன். சில பேர் தவறுதலாக அழிக்கும் கடவுள் ருத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. ருத்ரா அந்த ஆன்சர் கிடையாது. அடுத்து ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா 2,4-D. இந்த 2,4-D அப்படிங்கிறது வந்து ஒரு களைக்கொல்லி, ஒரு ஹெர்பிசைடு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதில் செகண்ட் ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த செகண்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த 2,4-D வந்து பார்த்தீங்கன்னா இன்டியூசஸ் ஃப்ரூட்ஸ் வித்தவுட் அந்த ஃபர்டிலைசேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரூரா கனியாக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, பார்த்தினோகார்பி அப்படின்னு. இது எக்ஸாம்ஸ்லேயே கேட்பாங்க, பார்த்தினோகார்பி அப்படிங்கிறது. ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சரி, ஆனால் ரெண்டுமே சரி. ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளனேஷன்ஸ் அதில் ரீசன் அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் ஆர்கியூ பண்ணீங்க அப்படின்னா செகண்டுங்கிறது வந்து அதுக்கு ரீசனாக வராது. ஸோ அதனால் இது வந்து TNPSC வந்து எக்ஸ்போர்ட் வந்து முடிவு பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கித்தூர் அப்ரைசிங் கிளர்ச்சிகள், அது வந்து பார்த்தீங்கன்னா கேரளா, அது தவறு நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் சந்தால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரிசா அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அது வந்து நிறைய பேர் வந்து தவறு அப்படின்னாங்க. தவறு கிடையாது. அது வந்து பீகார் மட்டும் கிடையாது, அதை சுற்றியுள்ள ஏரியா, ஜார்க்கண்ட் இப்போ இருக்கக்கூடிய ஏரியா, பாலாசூர் டிஸ்ட்ரிக்ட் எங்கே இருக்குது அப்படின்னா ஒடிசால இருக்குது. ஸோ அப்போ வந்து அது TNPSC யோட விடை வந்து சரியானது தான். அடுத்து வந்து 11th 5 year plan சம்மந்தப்பட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது ஏங்கிறது தவறுங்கிறது தெரியும். செகண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாஸ்டர், அதுக்கப்புறம் மோர், அதாவது 11th 5 year பிளானோட குறிக்கோள் இருக்குல்ல, ஸோ அதுலேருந்து இந்த ஃபாஸ்டருங்கிற வார்த்தையை சேர்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் மோர், அங்கே வெறும் இன்க்ளூசிவ்னு இருக்குது, இங்கே வந்து மோர் இன்க்ளூசிவ் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் கிளாஸஸ் எடுக்கும்போதே சொல்லியிருக்கேன், வாய்ஸ் நோட்லேயே அடிக்கடி சொல்லியிருக்கிறேன் இந்த கான்செப்டை. ஸோ அதனால் இந்த இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே தவறான. அடுத்து ஒரு கணித கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா பி என்பவர் ஏயை விட 20% அதிகம் திறமை வாய்ந்தவர், B is 20% more efficient than A அப்படிங்கிற கொஸ்டின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அது ஈஸியான கொஸ்டின்ஸ் அதை ஆன்சர் பண்ணி பார்த்தீங்கன்னா 6 1/4 அப்படின்னு வரும். அதுக்கு வந்து ஆப்ஷனே கிடையாது, சரிங்களா? அவங்க 6 அப்படின்னு 6 ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தவறு. ஸோ அதனால் இது வந்து எல்லாருக்குமே இங்கே வந்து மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாருக்குமே மதிப்பெண்கள் சில கேள்விகள் கொடுக்கறது வந்து மிக தவறான ஒரு நடைமுறை, சரிங்களா? வேறு வழி இல்லை, சரிங்களா? அவங்க இதுக்கு என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா அந்த கேள்விகள்லாம் ஒழுங்காக பண்ணியிருக்கணும், கரெக்டாக பண்ணியிருக்கணும். ஏன்னா இப்போ ஒரு 10 கேள்வி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த 10 கேள்வி வந்து நல்லா படித்தவங்க வந்து கண்டிப்பாக அதை வந்து ஆன்சர் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து தனியாக அவங்களுக்கு மட்டும் மதிப்பெண்கள் கிடைக்கும். இப்போ எல்லாருக்கும் மதிப்பெண்கள் கிடைக்கிறதுனால இதனால் இது வந்து ஒரு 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 சரியான ஒரு தீர்வாக இருக்குது. இதே மாதிரி லாங்குவேஜஸையும் ஒரு சில கேள்விகள் வந்து தவறாக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ஒரு தவறான புரிதல் என்ன அப்படின்னா குரூப் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 507 வேகன்சி. குரூப் 2A அப்படிங்கிறது இது MCQ type mains, அது வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப், அதுக்கு 1820. ஸோ ரெண்டையும் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 2327 வரும். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இன்டூ 10 அப்படின்னா சரி 23,000 பேர் எடுப்பாங்களா அப்படிங்கிறது கிடையாது, அதுதான் தவறு. குரூப் 2 இருக்குல்ல, குரூப் 2 குரூப் 2A ரெண்டுமே தனித்தனி போஸ்ட், சரிங்களா? அந்த குரூப் 2 அப்படிங்கிறது வந்து 507. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ப்ளஸ் எடுப்பாங்க. ஒரே மதிப்பெண்கள் இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேரை வந்து அதே மதிப்பெண்கள் இருக்கவங்களை எல்லாருமே எடுப்பாங்க அப்படின்னு போன சேர்மன் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் வந்து ஒரு 5500 போகலாம், இல்லை 6000 போகலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எடுக்கிறாங்கல்ல இந்த குரூப் 2 மெயின்ஸ் எழுத போகிறாங்க எல்லாருமே ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 2Aக்கு வந்து எலிஜிபிள் ஆயிடுவாங்க. அப்போது இவங்களுக்கு இந்த அதே மாதிரி இங்கே 1820 இருக்கா, ஸோ இன்டூ 10 போடும்போது வந்து ஒரு 18,000, அதுலேயும் ஒரே மதிப்பெண்கள் இருக்கவங்களாம் சேர்த்திங்க அப்படின்னா ஒரு 19,000மோ இல்லை அதிகபட்சம் 20,000மோ அவ்வளோ போகுமான்னு தெரியாது, சரிங்களா? சப்போஸ் ஒரு 20,000 போச்சுன்னு வச்சிங்களேன், இந்த 20,000த்தில் ஏற்கனவே அங்கே ஒரு குரூப் 2க்கு இருந்த ஒரு 5,000மோ ஒரு 6,000 பேரும் அதுக்குள்ளே இருப்பாங்க. ஸோ அதனால் அதிகபட்சமாக போச்சுன்னா 20,000 போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி 23,000 அதெல்லாம் வராது, ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், சில போஸ்ட் குரூப் 2லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 114 போஸ்ட் வந்து ஃபாரஸ்டர் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஎல், அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஏஎஸ்ஓ சம்மந்தப்பட்டது. அப்போது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற கட் ஆஃப்லேருந்து கொஞ்சம் குறையலாம். இதே மாதிரி தான் குரூப் 2Aலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்சனல் கிளர்க் இருக்குது, அங்கே டைப்பிஸ்ட் இருக்கணும், அதுக்கப்புறம் ஸ்டெனோ இருக்கணும், அதுக்கப்புறம் ஜேசிஏ, அதுக்கப்புறம் காமர்ஸ் இருக்குது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்குது, கோஆப்ரேட்டிவ் இருக்குது, எக்கனாமிக்ஸ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸு. ஸோ இந்த மாதிரி இந்த சிறப்பு கல்வி தகுதியில் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம கட் ஆஃப்லேருந்து கொஞ்சம் குறையலாம். குரூப் 2Aல பர்சனல் கிளர்க்கே வந்து பார்த்தீங்கன்னா 121 வேகன்சி. இப்போ கிட்டத்தட்ட 1200-300 பேர் அதில் மட்டுமே எடுப்பாங்க, அவங்க அந்த குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிற கட் ஆஃப் அப்படிங்கிறது நம்பர் ஆஃப் கொஷின்ஸ், எத்தனை கேள்விகள் 200க்கு சரியாக விடையளிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத வச்சு தான். அதில் வந்து எப்போவுமே நம்ம ப்ளஸ் ஆர் மைனஸ் 3 அப்படின்னு சொல்கிறீங்களா, அதை வந்து நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு 150 சொல்கிறேன் அப்படின்னா +3 எடுத்துக்கலாம், 153 -3ங்கும் போது 147 வரைக்கும் போகலாம். எப்போவுமே கட் ஆஃப் அப்படிங்கிறது ஓரளவு நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ணக்கூடியது. உங்க கொடுத்த எல்லா டேட்டாவையும் இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி நான் கண்டுபிடிச்சி வச்சிருக்கேன், சரிங்களா? ஸோ ஓரளவு சரியாக இருக்கும். இது வந்து கரெக்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ப்ராபிலிட்டி தான், சரிங்களா? ஸோ அதனால் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் டூல்ஸை யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு கொடுத்த தரவுகள், அப்புறம் இந்த கேள்வியோட கடினத்தன்மை, போன தடவை நீங்கள் எப்படி பண்ணீங்க, போன தடவை பண்ணவங்க இப்போ எப்படி பண்ணியிருக்கிறாங்க, இந்த ரிலேட்டிவிட்டி, இது எல்லாத்தையும் வச்சு தான் அனலைஸ் பண்ணியிருக்கிறோம். நான் கிட்டத்தட்ட இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது 20 வருடங்களுக்கு மேலாக வந்து நம்ம ஒவ்வொரு எக்ஸாம்ஸுக்கும் போட்டுட்ருக்கிறோம். அது கிட்டத்தட்ட வந்து நியர் இதாக வந்துகிட்டு இருக்கும், கரெக்டாக வந்துகிட்டு இருக்கும். அது தேர்வர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக 10 வருடங்களுக்கு முன்னாடி, 15-20 வருடங்களுக்கு முன்னாடி உள்ள எழுதின தேர்வர்கள் இப்போ எல்லாமே ஆஃபீஸர்ஸாக இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே கட் ஆஃப் அப்படின்னாலே என்னை ரெஃபர் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு TNPSC, UPSC இதிலெல்லாம் ஃபஸ்ட்டு எக்ஸாம்ஸ் முடிஞ்சோடனே நான் சொல்கிறது எல்லாமே 2000 அதுக்கு முன்னாடி, சரிங்களா? ஸோ அப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீஸ் உடனே உடனே போட்டுருவோம், 1 or 2 டேஸ்லேயே TNPSC இதுக்குரியதெல்லாம். ஸோ அதுக்கப்புறம் தான் TNPSC, அதுக்கப்புறம் தான் மற்றவங்க எல்லாமே கீஸ் வந்து அவங்களே போட ஆரம்பித்தாங்க. கட் ஆஃப்லாம் கேல்குலேட் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் அதிகமாக தான் வந்திருக்கு, சரிங்களா? பட் இருந்தாலும் அதையெல்லாம் நான் கன்சிடர் பண்ணிவிட்டு ஒவ்வொரு தடவையுமே வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப்லாம் இப்போ அன்யூஷுவலாக வந்து அதிகமாக ஆகிட்டுருக்கு, சரிங்களா? அதுக்கு என்ன ஹிடன் ரீசன் அப்படிங்கிறது தெரியலை, ஏதாவது இருக்கலாம், மறுப்பதற்கில்லை. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது குரூப் 2 டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ் எழுத போகிறாங்கல்ல, அவங்களுக்குரிய கட் ஆஃப் பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே குரூப் 2 எக்ஸாம்ஸ்க்குரிய cut off, number of questions out of 200. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2ல இருந்து 6 கேள்விகள் வித்தியாசப்படலாம். அதுக்கு மேலே கூட சில கேட்டகரியில் வரலாம். இப்போ 2ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கலாம், பிசியில் இருக்கலாம். இப்போ நிறைய வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா பிசி முஸ்லீம் கேண்டிடேட்டில் இருக்கலாம், எஸ்டியில் இருக்கலாம். ஸோ அதனால தான் அந்த 2 to 6ங்கிறது பெண்களுக்குரிய அந்த வித்தியாசப்படும், அது குறைவாக வரும். அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3ல இருந்து 9 கேள்விகள் வரைக்கும் வரலாம். இது மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிலையும் வித்தியாசப்படலாம். எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ல இருந்து 15 கேள்விகள் வந்து குறைவாக வரலாம். நான் சொல்றது இதுக்கும் இருக்கலாம் அல்லது வந்து இதுக்கு இருக்கலாம். அது மாதிரி டெஸ்டிடியூட் விடோஸ் அப்படிங்கிறது வந்து குரூப் 2க்கு கிடையாது, அது வந்து லெவல் 12 அதுக்கு கீழே உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த 30% பெண்கள் இடஒதுக்கீடு வந்து 10% வந்து டெஸ்டிடியூட் விடோஸ்க்கு. ஸோ அது வந்து குரூப் 2Aல தான் இருக்கும். அதே மாதிரி குரூப் 2லையும் சரி குரூப் 2Aலையும் சரி இந்த பேக்லாக் வேக்கன்சி அப்படிங்கிறது இருக்குது. அந்த பேக்லாக் வேக்கன்சி நார்மலாக எஸ்டிக்கு இருக்கும். அது மாதிரி சில எஸ்சிக்கு வந்து அந்த பேக்லாக் வேக்கன்சி வரலாம். ஸோ அதனால் ரிலேட்டிவாக எஸ்சி எஸ்டிக்கு வந்து கொஞ்சம் கட் ஆஃப் வந்து குறையலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2Aக்குரிய cut off number of questions. இப்போ நிறைய கேள்விகள் எனக்கு ஆஸ்பிரன்ஸ்லேருந்து என்ன வருது அப்படின்னா, சார் நான் வந்து நல்ல மதிப்பெண் எடுத்திருக்கேன், வந்திருக்கேன், எனக்கு கண்டிப்பாக வரும், குரூப் 2 கூட வரும், டெஸ்கிரிப்டிவ் வரும், பட் நான் குரூப் 2A படிக்கலாமா குரூப் 2 படிக்கலாமா அப்படிங்கிறது இருக்குது. சில பேர் குரூப் 1 கிளியர் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து வேலையே இல்லை அப்படின்னா, இப்போ நம்ம ஜென்ரலாக வந்து எதே ஒரு இதை வந்து நம்பிட்டு இருக்க முடியாது, சரிங்களா? இப்போ அவர் பார்த்தீங்கன்னா நான் டெஸ்கிரிப்டில் அது ஒவ்வொருத்தங்களும் இண்டிவிஜுவலாக நான் அனலைஸ் பண்ணுவேன். ஒருத்தர் சொல்கிறார், நான் போன தடவை டெஸ்கிரிப்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரீச்லேயே வரல சார் அப்படின்னா, இப்போ டெஸ்கிரிப்டில் ரீச்லேயே வரல, தமிழ் மீடியத்தில் எழுதுறீங்க, இப்போ திரும்ப வந்து என்ன கேரண்டின்னு இப்போ நமக்கு கிடையாது, சரிங்களா? உங்களுக்கு குரூப் 1 குரூப் 2 கிடைக்குன்றதுனால அதனால் எம்சிக்யூ நீங்கள் குரூப் 2A try பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் மற்றதை கம்பேர் பண்ணும்போது. ஸோ அது மாதிரி இப்போ ஏற்கனவே நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் ஏற்கனவே குரூப் 2லே இருக்கேன் சார் அப்படின்னா, அப்போ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா குரூப் 2க்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். மிஸ் ஆனாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். 2025ல் குரூப் 1 வரும், குரூப் 2 வரும், குரூப் 2A வரும், குரூப் 4 வரும். உடனே கேட்காதீங்க எப்போ வரும்னு கேட்பாங்க. கண்டிப்பாக அது எலெக்ஷன் வருஷம், கண்டிப்பாக அந்த வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக அந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே கண்டிப்பாக வரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா வெரி டிஃபிகல்ட் டு எஸ்டிமேட். ஏன்னா அதில் நிறைய கேட்டகரிஸ் இருக்குது மாற்றுத்திறனாளிகள். ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 முதல் 10 20 கேள்விகள் அதற்கு மேலே கூட வித்தியாசப்படும். ஆனால் ஒவ்வொரு கேட்டகரியை பொறுத்து நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்க, அந்தந்த கேட்டகரியில் எவ்வளோ காம்படிஷன் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான். அதே மாதிரி சில பேர் குரூப் 1க்கும் குவாலிஃபை ஆயிருக்கிறீங்க, இப்போ குரூப் 2 வரும்னு சொன்னால் நீங்கள் ரெண்டுமே குரூப் 1க்கே ப்ரிப்பேர் பண்ணலாம். குரூப் 1க்கு ப்ரிப்பேர் பண்ணீங்களாவே குரூப் 2க்கும் நீங்கள் மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓவர்லாப்பிங் சிலபஸ் இருக்குது. ஸோ அது மாதிரி சில பேர் டவுட்டில் இருப்பீங்க. டவுட்டில் இருந்தால் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். நீங்கள் வந்து கோர்ஸில் ஜாயின் பண்ணால் அந்த டவுட்டாக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா you can just pay 3000 and then you can join the class till results வர்ற வரைக்கும். ரிசல்ட்ஸ் வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து அந்த பேமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரிசல்ட்ஸ் வந்துருச்சு பாசிட்டிவாக வந்தது அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். எல்லாமே அஃபோர்டபுள் காஸ்ட்டில் தான் இருக்கும். ஸோ இது group 2A mains online live as well as recorded வகுப்புகள். எந்த கிளாஸும் மிஸ் ஆகாது. நாங்கள் வந்து ஆன்லைன் கிளாஸஸ் வந்து கடந்த 14 வருடங்களாக எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் 2010லேருந்து. ஸோ இப்போ ரிசல்ட் வருமா வராதான்னு சந்தேகம் இருக்கிறவங்க 3000 ருபீஸ்க்கு வந்து நீங்கள் சேர்ந்துக்கலாம். ஸோ வகுப்பு தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்கும். இன்ஸ்டால்மெண்ட் மூலமாக நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். இப்போ வந்து 50% டிஸ்கவுண்ட்டோட இருக்கும். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி quality result orient coaching with affordable fee. ஏழை தேர்வுகள் கூடுதலாக தேவைப்படுவதால் தயக்கமில்லாமல் தொடர்பு கொள்ளவும். 9840398093 அப்படிங்கிற இந்த எண்ணுக்கு இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ இது வந்து courses, different type of courses. இப்போ வந்து நீங்கள் online recorded classes, all test, PDF material, PDF materials வந்து ஆப்பில் வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் ஃபீ 20,000, நீங்கள் வந்து டிஸ்கவுண்டட் ஃபீ 10,000 தான். ஸோ அதே மாதிரி வந்து ஆல் டெஸ்ட்டு, இது live as well as recorded classes, லைவும் இருக்கும் ரெக்கார்டட் இருக்கும், ரெண்டுமே இருக்கும். இது வந்து இப்போ டிஸ்கவுண்டட் ஃபீ, இது வந்து 12,200 ஒன்லி. அடுத்து வந்து all test hard copy materials, சரிங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 14,200. ஸோ மேக்ஸிமம் ஃபீ வந்து 14,200 that you can pay with instalment also. அது ஹார்ட் காப்பி வந்து இது கலெக்ட் பண்ணணும். இது வந்து நீங்கள் போஸ்டலில் வரணும்னா 15,200. அதே மாதிரி டெஸ்ட் பேட்சஸ் ஜாயின் பண்ணணும். PDF test batch, PDF to your mail with discussions with explanations இதெல்லாம் வரும். அது வந்து ₹3,000. உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ நோட்ஸு, ஸ்டடி கைடன்ஸ் இது எல்லாமே கிடைக்கும். ஸோ இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா 9840398093 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யவும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஒரு ஃபவுண்டேஷன் கோர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது வரக்கூடிய 2025 வரக்கூடிய GROUP-1, GROUP-2, 2A அதுக்குரிய ப்ரிலிம்ஸ் கம் மெயின்ஸு, அதுக்கப்புறம் வந்து 4 எக்ஸாமினேஷன், DO, இதற்குரிய live as well as recorded classes இப்போ இருந்தே நீங்கள் ஒரு லாங் டேர்மாக புதுசாக படிக்கிறவங்க இல்லை ஏற்கனவே நிறைய மிஸ் ஆகிட்டு இருக்கிறவங்க அவங்க எல்லாமே நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஸோ ஒரு வருடம் வரைக்கும் அல்லது தேர்வுகள் நடக்கிற வரைக்கும் இந்த வகுப்புகள் உங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கும். ஸோ இதுவும் வந்து அதே மாதிரி உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸு, இன்ஸ்டால்மெண்ட் இதெல்லாம் உண்டு. ஸோ இது வந்து நீங்கள் ரெக்கார்டட் வகுப்புகள் மட்டும் வேணும் அப்படின்னா 10,200 தான். ஒன் இயருக்கு மேலேயே உங்களுக்கு நீங்கள் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். வித் டெஸ்ட் எல்லாமே வந்துடும். PDF materials வந்து வியூவபிள் ஃபார்மேட்டில் ஆப்பில் இருக்கும். லைவ் அண்ட் ரெக்கார்டட் வேணும்னா 12,200. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வித் இந்த மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் நேரடி with materials with hard copy அப்படின்னா 16,200, வித் ஹார்ட் காப்பி வித் போஸ்டல்னா 17,200. டெஸ்ட் பேட்சஸ் வேணும் அப்படின்னா குரூப் 1க்கு, குரூப் 2, 2A prelims, குரூப்-4 அல்லது DO, எதுக்கு DO group 1 prelims 1. So எதாவது வேணுமோ அதுக்கு எல்லாமே ஈச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,000 with PDF test batch, test and keys and explanation to your mail ID. So இதை பற்றி தேவைன்னாலும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. 9840398093. கோர்ஸுக்கு சம்மந்தப்பட்டதுக்கு மட்டும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ ஒன் செகண்ட் கரெக்டாக பார்த்தீங்க, இது குரூப்-2A MCQ டைப்புக்குரிய மெயின்ஸுக்கு இதாகிறதுக்கு. நன்றி. அடுத்த காணொலி அல்லது இன்றைய வகுப்பில் பார்க்கலாம்.